ராணிப்பேட்டை மாவட்டம் ஓச்சேரியை அடுத்த சங்கரப்பாடி கிராமத்தை சேர்ந்தவர் கேசவன். இவர் நெல் அறுவடை செய்யும் இயந்திரத்தின் ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாக கேசவன் ராஜேஸ்வரி என்ற பெண்ணை காதலித்து ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டார். இருவரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் இந்த திருமணத்திற்கு கேசவனின் குடும்பத்தினரும் கிராம மக்களும் சம்மதிக்கவில்லை. சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டதால் கேசவன் ராஜேஸ்வரி தம்பதியினரை சங்கரப்பாடி கிராம மக்கள் ஊரை விட்டே ஒதுக்கி வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது இந்த தம்பதியினர் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை அருகே வாடகை வீடு ஒன்றில் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு 2 வயதில் பெண் குழந்தை ஒன்று உள்ளது. ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளதால் கேசவனால் தனது சொந்த கிராமத்திற்குள் செல்ல முடியவில்லை. தடையை மீறி ஊருக்குள் சென்றால் கேசவனின் வாகனத்தையும் அவரையும் கிராம மக்கள் தாக்குவதாக கூறப்படுகிறது.
அதே மீறி நான் ஊருக்குள்ளே போயிட்டேனாங்க, ஒன்று என் பைக் உடைக்கிறாங்க, அப்படி இல்லைனாங்க எங்களை அடிக்கிறாங்க, கம்பால் அடிக்கிறாங்க. இதே மாதிரி பார்க்க போனாங்க 2015 இது எவ்வளோ பிரச்சனை நடந்துக்குது. 10 வருஷமாக நான் ரொம்ப இது மன உளைச்சல் தான் இருக்கிறோம். எத்தனை வாட்டி பார்க்க போனாங்க ஒரு கொலை வரையும் தாக்கிறாங்க. எங்கள் பெற்றவங்க வந்து பார்க்க போனாங்க வந்து கொலை வரையும் தாக்கிறாங்க.
மேலும் குடும்ப நிகழ்ச்சிகளிலும் ஊர் திருவிழாக்களிலும் கலந்து கொள்ள கேசவன் ராஜேஸ்வரி தம்பதிக்கு அனுமதியும் மறுக்கப்படுகிறது. இந்த சூழலை பயன்படுத்திக் கொண்ட கேசவனின் குடும்பத்தினர் அவருக்கு சேர வேண்டிய பாரம்பரிய சொத்தை அபகரித்துக் கொண்டுள்ளனர். சங்கரப்பாடி கிராமத்தில் அரசு வழங்கும் பட்டா நிலத்திற்கு இந்த தம்பதியினர் விண்ணப்பித்தாலும் அதற்கும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர் கிராம மக்கள். தீண்டாமை கொடுமை குறித்து பல முறை மனு கொடுத்தும் அரசு அதிகாரிகள் கை கட்டி வேடிக்கை பார்ப்பதாக குற்றம் சாட்டுகிறார் கேசவன்.
இது வரைக்கும் போனால் அரசு அதிகாரிகள் எல்லாம் நிறைய வாட்டி மனு கொடுத்துருக்குறேன். எத்தனை வாட்டி மனு கொடுத்தோம் அது சீர நடவடிக்கையே எடுக்க மாட்டாங்க. சரி, அதாவது ஊர் இது சரி சொந்த இடம் தான் இல்லை, இதுதான் இல்லைன்னு சொன்ன பண்ணால் அதுக்கப்புறமா நாங்கள் வேற இதுவாக போய் இது பண்ணோம். அரசாங்கம் மூலியமாக நாங்கள் இடத்த பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, அதாவது எங்கள் ஒய்ஃப் பேரில் பதிவு பண்ணலாம்னு சொல்லி பதிவு பண்ணோம். பதிவு பண்ணாங்க. பண்ணி அதை முதலமைச்சர் எல்லாருமே கலெக்டர் எல்லா மாவட்ட அதிகாரி எல்லாருக்கும் தெரிவித்தாங்க. ஆனால் அரசு அதிகாரிங்க மூலம் அதாவது வீட்டு ஒதுக்குறாங்கன்னா ஊர் மக்கள் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க.
ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ள நிலையில் போதிய வருமான வாய்ப்பு இல்லாததால் வறுமையில் வாடி வருகிறது கேசவனின் குடும்பம். தனது சொந்த ஊரில் மீண்டும் குடியேறவும் குடும்ப சொத்தை மீட்கவும் அரசு உதவ வேண்டும் என்பதே இவர்களது கோரிக்கையாக உள்ளது. malaimurasu செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் சரத்குமாருடன் சந்துரு.